வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா வழக்கு. வழக்கு என்றால் வழக்கமாக பயன்படுத்துவது, எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை. நம் முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அந்தந்த சொற்களை அதே பொருளில் பயன்படுத்துவதையே நாம் வழக்கு என்கிறோம். சரி, வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரண்டு வகைப்படும். முதல்ல இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இயல்பு வழக்கை மூன்று வகையாக பிரிக்கலாம். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு. முதல்ல இலக்கணமுடையது. இலக்கணமுடையதுன்னா என்னன்னு பார்த்தோம்னா, நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை பார்த்தீங்கன்னா அந்த சொற்களில் எந்த ஒரு நிலையும் மாறாமல் அதே எழுத்துக்களை கொண்டு அதே பொருளை அந்த சொற்கள் தருவதால் இவற்றை நாம இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்றோம். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்களை நம்ம இலக்கணமுடையது அப்படின்னு சொல்றோம். அடுத்து இலக்கண போலி. இல் முன், அதாவது இல்லத்தின் முன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை நம்ம என்ன சொல்றோம்? முன்றில் அப்படின்னு சொல்றோம். அதே போல கிளையின் நுனி, கிளை நுனி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நுனி கிளை அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி இலக்கண முறைப்படி அமையாவிட்டாலும் இலக்கணமுடையவை போன்றே தோன்றுகின்ற சொற்களை நம்ம இலக்கண போலி அப்படின்னு சொல்றோம். இந்த இலக்கண போலியை வந்து நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சொற்களின் பகுதிகள் முன்பின் இடம் மாறி இருந்தா அது இலக்கண போலி. இப்ப எடுத்துக்காட்டா நகரின் புறப்பகுதியை நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லாத புறநகர் அப்படின்னு சொல்றோம். கால்வாய் அப்படின்னு சொல்றோம். சதை அப்படின்றதுக்கு பதிலா தசை அப்படின்னு சொல்றோம். கண்ணின் கடை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா கடைக்கண் அப்படின்னு சொல்றோம். இப்ப இது எல்லாமே என்னது? இலக்கண போலி. அதாவது சொல்லின் பகுதிகள் முன்பின் இடம் மாறி இருந்தா அது இலக்கண போலி. இயல்பு வழக்குல நம்ம மூணாவதா பார்க்க போறது மறு. அது என்ன மறு? மறு என்றால் மருவியது அப்படின்னு பொருள். இப்ப தஞ்சாவூர் அப்படின்றத நம்ம தஞ்சை அப்படின்னு சொல்றோம். திருநெல்வேலி என்பதை நெல்லை அப்படின்னு சொல்றோம். கோயம்புத்தூர் அப்படின்றத கோவை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஒரு பெயர் வந்து அல்லது ஒரு சொல் வந்து லேசா சேஞ்ச் ஆகி மருவி அதே பொருளை தருவது மறு. புரியுதுங்களா? இப்ப தஞ்சாவூர்ன்றத தஞ்சை அப்படின்னு சொல்றோம், கோயம்புத்தூர்ன்றத கோவை அப்படின்னு சொல்றோம், பொழுது அப்படின்றத போது அப்படின்னு சொல்றோம், சோழ நாடு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா சோநாடு அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் மருவியது, மறு. இப்ப மேற் சொன்ன மூணும் இயல்பு வழக்கு. எது எது இயல்பு வழக்கு? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு. இது மூணும் இயல்பு வழக்கு. அடுத்து தகுதி வழக்கு. தகுதி வழக்குன்னா என்னன்னு பார்த்தோம்னா, பிறரிடம் சொல்ல தயங்குகின்ற சொல்ல தகுதியற்ற சொற்களை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக சொல்ல தகுந்த வேறு சொற்களால் குறிப்பிடுவதை நம்ம தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றோம். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். ஒன்று இடக்கரக்கல், ரெண்டு மங்கலம், மூன்று குழு குறி.
முத இடக்கரக்கல். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரக்கல். கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றோம். அடுத்து குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னு சொல்றோம். ஒண்ணுக்கு போய் வந்தான் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனுடைய நேரடி பொருள் கிடையாது. வேற ஒண்ணு சொல்றதுக்கு பதிலா நம்ம என்ன பண்றோம், இப்படி இந்த வார்த்தைகளால குறிப்பிடுறோம். இதையெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றோம், இடக்கரக்கல். பிறரிடம் வெளிப்படையாக கூறத்தகாத வார்த்தைகளை நீக்கிவிட்டு கூறத்தகுந்த சில சொற்களை சொல்லி அவற்றை குறிப்பிடுவது இடக்கரக்கல். அடுத்து மங்களம். சில அமங்கலமான சொற்களை நாம் நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக சில மங்களகரமான சொற்களை சொல்லி அந்த பொருளை நாம உணர்த்துவோம். அதை தான் நம்ம மங்களம் சொல்றோம். இப்ப செத்து விட்டார், செத்தார் அப்படின்றத நம்ம என்ன சொல்றோம், இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்றோம். சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கிறாங்க. ஓலை அப்படின்னா திருமுகம். கருப்பு ஆடு, நம்ம கருப்பு ஆட்டை தான் நம்ம வெள்ளாடுன்னு சொல்றோம். அதே போல விளக்கை அணை அப்படின்றதுக்கு பதிலா விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்றோம். அணைன்றது வந்து ஒரு அமங்கலமான சொல், அதனால குளிரவை அப்படின்னு சொல்றோம். சுடுகாடுன்றது ஒரு அமங்கலமான சொல், அதுக்கு பதிலா அதை நம்ம என்னன்னு சொல்றோம், நன்காடு அப்படின்னு சொல்றோம். அப்போ அமங்கலமான சொற்களை நம்ம நீக்கிவிட்டு அதற்கும் பதிலாக வேறொரு சொற்களை அந்த இடத்தில் இட்டு நம்ம அதே பொருளை உணர்த்துறோம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மங்களம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து குழு குறி. குழு குறின்னா அந்த வார்த்தையிலே இருக்கு, ஒரு குரூப் ஆளுங்களுக்கு மட்டும் தெரியிற மாதிரி சில சொற்களை அந்த குழுவுக்கு மட்டுமே உணர்த்துற மாதிரி சில குறிகள், சில சைன் மூலியமா சொல்லுவாங்க. அதை தான் நம்ம குழு குறி அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும், மத்தவங்களுக்கு புரியாது. அந்த குரூப்புக்கு மட்டும்தான் புரியும். அதை நம்ம என்னன்னு சொல்றோம், குழு குறி அப்படின்றோம். இப்ப எடுத்துக்காட்டா பொன்னை பறி என்பது பொற்கொள்ளர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு குழு குறி, அதாவது குரூப் சிக்னல். அடுத்து ஆடையை காரை, அதாவது யானை பாகர்கள் பயன்படுத்துற ஒரு குழு குறி அது. இவ்வளவுதாங்க தகுதி வழக்கு. தகுதி வழக்கு பாத்தீங்கன்னா மூன்று வகைப்படும். ஒன்று இடக்கரக்கல். இடக்கரக்கல்னா வெளியில சொல்ல முடியாத சில வார்த்தைகளை வேறொரு சொற்கள் மூலியமாக சொல்லி அதே பொருளை உணர்த்துவது இடக்கரக்கல். அடுத்து மங்களம். சில அமங்கலமான சொற்களை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக வேறு சொற்களை இட்டு அதே பொருளை உணர்த்துவது மங்களம். அடுத்து குழு குறி. குழு குறினா ஒரு குரூப் ஆளுங்களுக்கு மட்டும் அல்லது ஒரு தொழில் செய்யற ஆளுங்களுக்கு மட்டும் அவர்களுக்கு மட்டும் புரியக்கூடிய சில சொற்களை சொல்லி அவர்கள் மட்டுமே அவற்றை புரிந்து கொள்வார்கள். அதை நம்ம குழு குறி அப்படின்னு சொல்றோம். அடுத்து போலி. ஒரு சொல்லில் உள்ள ஒரு எழுத்து மட்டும் மாறி அதே பொருளை தருமாயின் அதை நம்ம போலி அப்படின்னு சொல்றோம். அறம் செய்ய விரும்புன்னு ஔவையார் சொல்றாங்க. திருக்குறள்ல பாத்தீங்கன்னா அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அறம் என்பது ஔவையார் வாக்கு, அரண் என்பது திருவள்ளுவர் வாக்கு. ரெண்டுமே ஒரே பொருள் தருகிறது. அப்போ அறம் என்பது திருவள்ளுவர் அந்த இம்மை எடுத்துட்டு இன்னு போட்டாரு, இருந்தாலும் இதுவும் அதே பொருளை தான் தருகிறது. எனவே இதை நம்ம போலி அப்படின்னு சொல்றோம்.
முதல்ல முதற்போலி. முதற்போலினா என்னன்னா ஒரு சொல்லின் முதல் எழுத்து மட்டும் மருவி அதே சொல்லை தந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம்? முதற்போலி அப்படின்னு சொல்றோம். இப்ப பசல் என்பதை பைசல் என்பதும், மஞ்சு என்பதை மைஞ்சு என்பதும், மயல் என்பதை மயல் என்றும் சொல்லுவது முதற்போலி. இதுல பாத்தீங்கன்னா முதல் எழுத்து மட்டும் மாறி வந்திருக்குது, அப்போ இது முதற்போலி. அடுத்து இடைப்போலி. இப்ப நடுவுல இருக்கிற எழுத்துக்கள் வந்து இடையில இருக்கின்ற எழுத்துக்கள் மாறி வந்திருந்தா அதை நம்ம இடைப்போலி அப்படின்னு சொல்றோம். இப்ப அமைச்சு என்பதை அமைச்சு அப்படின்னு சொல்றோம். இளஞ்சி என்பதை இளைஞ்சி அப்படின்னு சொல்றோம். அரையர் என்பதை அரையர் என்றும் சொல்றோம். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடுவுல வர எழுத்து இடையில வர எழுத்து மருவி வந்திருக்குது, அதனால நம்ம என்ன சொல்றோம்? இதை இடைப்போலி அப்படின்னு சொல்றோம். அடுத்து கடைப்போலி. கடைப்போலினா என்னன்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கடைப்போலினா ஒரு சொல்லின் கடைசி எழுத்து இறுதி எழுத்து மருவி வருவதை நம்ம கடைப்போலி அப்படின்றோம். இப்ப எடுத்துக்காட்டா அகம் என்பதை அகன் அப்படின்றதும், நிலம் என்பதை நிலன் என்பதும், முகம் என்பதை முகன் என்பதும், பந்தல் என்பதை பந்தர் என்பதும், சாம்பல் என்பதை சாம்பர் என்றும் குறிப்பிடுவது கடைப்போலி. இப்போ அறம் என்பதை திருவள்ளுவர் அரண் என்று குறிப்பிடுவது அப்ப என்ன போலி? இப்போ கடைசி எழுத்து மருவி வந்திருக்குது, அப்போ அது கடைப்போலி தான். அடுத்து முற்றுப்போலின்னு ஒண்ணு இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்களும் மருவி வருவது முற்றுப்போலி. இப்ப ஐந்து என்பதை நம்ம அஞ்சு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சவுண்ட் அதே தான், ஆனா எழுத்துக்கள் மட்டும் மாறி இருக்குது. அப்போ இதை நம்ம முற்றுப்போலி அப்படின்னு சொல்றோம். புரியுதுங்கன்னா நம்ம பேச்சு வழக்குல சொல்ற பெரும்பாலான வார்த்தைகள் என்னதான்? முற்றுப்போலி தான். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தது வந்து வழக்கு. வழக்கு வந்து ரெண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு வந்து மூன்று வகைப்படும். என்னன்னா இலக்கணமுடையது. இலக்கணமுடையதுன்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சொல்லில் உள்ள எழுத்துக்கள் எந்த இலக்கண பிழையும் செய்யாமல் அப்படியே வழங்குவது இலக்கணமுடையது. இலக்கண போலினா ஒரு சொல்லில் உள்ள பகுதிகள் முன்பின் இடம் மாறி இருந்தா அது வந்து நம்ம என்ன சொல்றோம்? இலக்கண போலி அப்படின்னு சொல்றோம். அடுத்து மறு. இப்ப தஞ்சாவூர் என்பதை தஞ்சை என்றும், கோயம்புத்தூர் என்பதை கோவை என்றும் குறிப்பிடுவது மறு. அடுத்து தகுதி வழக்கு. தகுதி வழக்கும் மூன்று வகைப்படும். அது என்னன்னு பார்த்தோம்னா இடக்கரக்கல், மங்களம், குழு குறி. முதல் இடக்கரக்கல். இடக்கரக்கல்னா வெளியில் சொல்ல தகாத வார்த்தைகளை நீக்கிவிட்டு சொல்ல தகுந்த வார்த்தைகளை சொல்லி அவற்றின் பொருளை உணர்த்துவது இடக்கரக்கல். இப்ப எடுத்துக்காட்டா கால் அலம்பி வந்தான் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா, அது வந்து இடக்கரக்கல். அடுத்து மங்களம். மங்களம் என்பது அமங்கலமான சில சொற்களை நீக்கிவிட்டு அதற்கு தகுந்த அதே பொருளை தரக்கூடிய சில மங்களகரமான சொற்களை கொண்டு அதே பொருளை உணர்த்துவது மங்களம். அடுத்து மறு. மறு என்பது தஞ்சாவூர் என்பதை தஞ்சை என்றும், கோயம்புத்தூர் என்பதை கோவை என்றும் மருவி அழைப்பது மறு.
அடுத்து குழு குறி. குழு குறினா ஒரு குழு ஆள்களுக்கு மட்டும் புரியக்கூடிய சில சொற்களை கொண்டு அந்த பொருளை உணர்த்துவது குழு குறி ஆகும். அடுத்து போலி. போலியும் மூன்று வகைப்படும். முதல் எழுத்து மட்டும் மாறி அதே பொருளை தந்தால் முதற் போலி. கடைப்போலினா ஒரு சொல்லின் இறுதி எழுத்து மாறி அதே பொருளை தந்தால் கடைப்போலி. இடைப்போலினா ஒரு சொல்லின் நடுவில் உள்ள எழுத்து மாறி அதே பொருளை தந்தால் இடைப்போலி. அடுத்து முற்றுப்போலி. முற்றுப்போலினா ஒரு சொல்லில் உள்ள எல்லா எழுத்துக்களும் மாறி ஆனா அதே சவுண்ட் இருக்கும். ஒரு சொல்லில் உள்ள எல்லா எழுத்துக்களும் மாறி அதே சவுண்டு அதே பொருளை தந்தால் அதை நம்ம முற்றுப்போலி அப்படின்னு சொல்றோம். இவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பார்க்குற அனைத்து தோழர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.